BNS Act section 95. நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் 1950 ஆர்டிகல் 24 என்ன சொல்லுது அப்படின்னா, 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை, 14 வயசுக்குள்ள இருக்க குழந்தைகளை எந்த ஒரு அபாயகரமான தொழில்களையும் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றாங்க. ஃபேக்ட்ரிஸு, அப்புறம் சுரங்கங்கள் இருக்கும் இல்லையா, அங்கே இந்த மாதிரி ரொம்ப டேஞ்சரான தொழில்களில் ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்றாங்க. அப்படி ஈடுபடுத்தினா அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட்டு, குழந்தைகளுடைய அடிப்படை உரிமையை பறிக்கிறதுக்கு சமம், பறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்லேயே சொல்கிறாங்க. நம்ம பிஎன்எஸ் ஆக்டில் செக்ஷன் 95 என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைகளை வந்து ஒரு குற்றத்திற்காண்டி, ஒரு குற்றம் செய்கிறதுக்காண்டி, ஒரு அஃபென்சஸ் பண்ணுறதுக்காண்டி குழந்தைகளை ஒரு தொழிலில் ஈடுபடுத்துறது, அமர்த்துறது, அந்த தொழிலை செய்ய வைக்கிறது. எக்ஸாம்பிள் என்னன்னா, ஆபாச படங்களுக்கு ஆக்ட் பண்ண வைக்கிறது, காம இச்சைகளுக்கு உட்பட்ட தொழில்களை ஈடுபடுத்துறது நம்ம பிஎன்எஸ் ஆக்ட்ல செக்ஷன் 95 படி அஃபென்ஸு. இந்த அஃபென்ஸுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னா, 3 ஆண்டு குறையாத 10 ஆண்டு வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனை கொடுப்பாங்க.